அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. யாழ்ப்பாணத்தில் சுண்ணக்கல் அகழ்கின்ற விவகாரம் தொடர்பாக நிறைய கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த விஷயத்துல வந்து யாருன்னு சொன்னா எங்களுடைய கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்துல வந்து சட்டவிரோதமான முறையில இடம்பெறுகின்ற சுண்ணக்கல் அகழ்வு நடவடிக்கைகளுக்கு அரசு அதிகாரிகள் பொறுப்பு கூற வேண்டும். அது மட்டுமில்லாமல் இது தொடர்பில் வந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என சொல்லியிருக்கிறாரு கடற்துறை அமைச்சராக இருக்கின்ற ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள். குறிப்பிட்ட பிரதேசங்களுக்கு போய் அதனை பார்த்ததுக்கு அப்புறமாக இவர் செய்திய செய்தியாளர்களுக்கு வழங்கிய இந்த செய்தியில வந்து இவ்வாறு உலக தன்னுடைய கருத்தை பகிர்ந்திருக்கிறார். யாழ்ப்பாணம் தென்மராட்சி பகுதிகளில் சட்டவிரோதமான முறையிலும் வழங்கப்பட்ட அனுமதிகளுக்கு மேலதிகமாக சுண்ணக்கல் அகழ்வுகள் இடம்பெறுவது அப்பகுதி மக்களால் தொடர்ந்து குற்றம் சாட்டப்பட்டு வருகிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில கடந்த வியாழக்கிழமை பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் சுண்ணக்கல் ஏற்றி சென்ற கனரக வாகனத்தை பிடித்து சாவகச்சேரி போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளார். இதனை அடுத்து சுண்ணக்கற்களை உரிய அனுமதிகளுடைய எடுத்து செல்வதாகவும் கடந்த பதினான்கு ஆண்டு பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக சுண்ணக்கல் வர்த்தகத்தில் உரிமையாளராக இருப்பதாகவும் அந்த குறிப்பிட்ட முதலாளி அவர்கள் ஊடகங்களுக்கு வந்து செய்திகள் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் சட்டவிரோதமான முறையில வந்து சுண்ணக்கல் அகலப்படுவதாக கூறப்பட்ட பகுதிகளுக்கு நேற்று பார்த்தீங்க சொன்னா ஞாயிற்றுக்கிழமை திரு சந்திரசேகரன் பாராளுமன்ற உறுப்பினரும் அவரோடு இணைந்து இளங்குமரன் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் சென்று சுண்ணக்கல்கள் அகலப்பட்டுள்ள பாரிய பள்ளங்களில் காணப்பட்ட இடங்களை வந்து பார்த்திருக்கிறாங்க. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கடற்தொழில் அமைச்சர் கருத்து தெரிவிக்கின்ற பொழுது யாழில் இடம்பெறுகின்ற சுண்ணக்கல் அகழ்வுகளுக்கும் அதனால் ஏற்படுகின்ற விளைவுகளுக்கும் அரச அதிகாரிகளை வந்து பொறுப்பு கூற வேண்டும் அப்படி என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால தொடர்ந்து இவ்வாறான அகழ்வுகள் வருகின்றதால பாரிய பள்ளங்கள் இடம்பெறுவதாலும் இதனால வந்து ம பாத்தீங்க சொன்னா மண் அகழ் கல் அகழ்வு காரணமாக எங்களுடைய ம பகுதிகளுக்குள்ள வந்து தண்ணி உட்புகுவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருப்பதாகவும் சொல்லப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம் இனி வருகின்ற காலங்களில் வந்து இதுக்கான நடவடிக்கைகள் எவ்வாறு அமைய போகிறது அப்படி என்று சொல்லி நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விடயம் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா யாழ் போதனா வைத்தியசாலையில வந்து உரும்பிராய உரும்பிராய சேர்ந்த ஒருவர் வந்து தன்னுடைய மனைவியை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில அனுமதித்திருக்கிறாரு. பெண்கள் விடுதி என்பதால மனைவியோடு கூட நிற்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது குறிப்பிட்ட கணவனுக்கு. பாத்தீங்கன்னா சொன்னா ஆள் உதவி இல்லாத காரணத்தினால் மனைவியை அனுமதித்திருந்த விடுதிக்கு வெளியில வந்து வெளி வடி விராந்தையில வந்து அவர் குந்தி இருப்பதையும் அப்பப்போ மனைவியை பார்த்து வருவதுமாக இருந்திருக்கிறார். அங்கு நோயாளிகளோடு கூட நிற்கும் சக பெண்களிடம் மனைவியை காட்டி ஏதாவது தேவை என்றால் உதவி செய்யுங்கள், அல்லது நான் வெளியில விராந்தையில தான் இருப்பேன், என்ன கூப்பிட்டு விடுங்கள் எனவும் சொல்லி தாழ்மையுடன் கேட்டுக்கிறார் குறிப்பிட்ட அந்த உரும்பிராயை சேர்ந்த நபர். திடீரென அந்த விடுதியில இருந்து ஒரு பெண் ஓடி வந்து உங்களோட மனுஷியை கீழே போட்டுட்டாங்க, மண்டை உடைஞ்சிருச்சு, ரத்தம் வருது என பதபதைப்பாக கூற கணவரும் பதறியடிச்சு விடுதிக்குள்ள ஓடி போயிருக்கிறார். ஒரு கட்டிலிருந்து இன்னொரு கட்டிலுக்கு ஆளை மாற்றுவதற்கு நோ நோயாளி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா துணியோட தூக்கி மற்ற பக்கம் மாத்திருக்கிறாங்க. இந்த நேரத்துல வந்து தலைப்பக்கமாக பிடித்திருந்தவர் துணியை துணியினுடைய பிடியை வந்து கையை விட்டுட்டார். மண்டை நேரடியாக நிலத்துல விழுந்ததால மண்டையிலிருந்து ரத்தம் வந்திருக்கிறது. அது வந்து சரி பிழை இருந்தாலும் ஆயிரம் சரி பிழை இருந்தாலும் கணவனுக்கு கோபம் வரத்தான் செய்யும். அந்த கோபத்துல வந்து கணவன் சத்தம் போட்டுக்கிறான். இதுவே நான் இல்லாத நேரத்தில் நடந்திருந்தால் மனைவி தானாக கட்டிலிருந்து தவறி விழுந்து விட்டார் என கூறியிருப்பீர்கள். ஒருவேளை செத்திருந்தால் ஏதாவது காரணம் சொல்லி கதையை முடித்து உங்களோட உங்களோட வே வேலையை பார்த்திருப்பீங்க. நான் தான் தலையில வந்து இடி விழுந்த மாதிரி கிடக்கணும் என்று தாறுமாறாக கத்தியுள்ளார். அதனால வந்து குறிப்பிட்ட அந்த கணவன் வந்து அவ்வாறு கத்த, நான் இல்லாத நேரத்துல வந்து நீங்க வந்து ஏதாவது நடந்திருந்தால் நீங்கள் ஏதாவது பிரச்சனையை சொல்லி வெளியில விட்டுருப்பீங்கள். ஆனா நாம் வந்து இருக்கின்ற பொழுதே வந்து இப்படி நடந்து விட்டதுன்னு சொல்ல, இப்ப என்ன செத்தா போயிட்டா நாம நாங்க வந்து தையல் போட்டு காப்பாத்துவோம் தானே, நீ உன்னுடைய வேலையை பார் அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட ஆணை வந்து யாழ் போதனா வைத்தியசாலையிலிருந்து அடித்து வெளியேற்றியது மட்டுமில்லாமல் அங்கிருந்த கா காவலாளிகளா காவாலிகளை பிடிச்சு அவர் வெளிவராந்தையில நிற்கின்ற பொழுது அவரை வந்து அங்கே நிற்க விடாமல் வாசற்கதவுல வந்து இழுத்து கொண்டு வந்து விட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த வேளையில நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு சில விடயங்களை பகிர்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட வைத்தியசாலையினுடைய நிர்வாக பணிப்பாளர் ஊடகங்கள் தவறாக சொல்கின்றன, ஊடகங்கள் தங்கள் மீது பொறுப்புண பொறுப்புணர்வு இல்லாமல் கருத்துக்களை தெரிவிக்கின்றன என்று சொல்லி ஊடகங்கள் மீது தவறை சொல்கிறாரே ஒழிய வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற அந்த பிரச்சனைகளை வந்து அவற்றை சுட்டிக்காட்டியோ அல்லது வந்து அவர்களை திருத்துவதற்கான எந்த முயற்சிகளும் எடுப்பதாக இதுவரைக்கும் தெரியவில்லை. சரி, இந்த பிரச்சனை ஒரு புறம் இருக்கு. அடுத்ததாக இன்னொரு பிரச்சனை, ஒரு பெண் ஒருவர் வந்து ஆஹ் இறந்திருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஆஹ் ஒரு பாலியல் லஞ்சம் கொடுத்து அதனை வந்து தாங்க முடியாமல் அந்த பெண் வந்து இறந்திருக்கிறாங்க. குறிப்பிட்ட பெண் வந்து கணனி கல்வியை முடித்து ஆரியம்பதி பிரதேச சபைக்குள்ள வந்து வேலைக்காக நுழைந்திருக்கிறாங்க. ஆரியந்த ஆரியந்த் ஆரியம்பதி பிரதேச சபையினுடைய வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அங்கே வந்து குறிப்பிட்ட இன்னொரு நபர் வந்து தனக்கு எமனாக இருப்பாருன்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு வந்து தெரிந்து, அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட பெண்ணிடம் வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இவர் தனக்கு அரசாங்க வேலை தன்னால் வாங்கி தர முடியும் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்ட பெண் வந்து பயிற்சிக்காக வேலைக்கு வந்திருக்கின்ற பொழுது அவளுக்கு அதிக அளவுக்கு அதிகமான வேலைகளை கொடுத்து நீ வந்து வேலை செய், நான் உனக்கு நிரந்தர வேலைகள் எடுத்து தருகிறேன் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தைகள் குறித்து அந்த பெண்ணை வந்து அனுபவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நாளா ஒவ்வொரு நாளும் உனக்கு வந்து இந்த உத்தியோகம் தொடர்பாக வந்து ஆசை வார்த்தைகளை விட காம வார்த்தைகளை அதிகமாகவும் படை கட்டிலுக்கு அழைக்கின்ற நாட்களின் எண்ணிக்கையாக எண்ணிக்கையும் வந்து அதிகரித்திருக்கிறது. குறிப்பிட்ட பெண் வந்து புலம்பெயர் தேசத்து அமைப்பு ஒன்றினுடைய முகவராக செயற்படுத்தி செயற்பட்டிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆசிரியனுடைய மகனுடைய காதலில் வந்து தோல்வி கண்டு ஏமாந்திருக்கிற குறிப்பிட்ட பெண்ணை சந்தர்ப்பம் பயன்படுத்தி குறிப்பிட்ட இந்த பிரதேச சபை ஊழியர் வந்து அந்த பெண்ணை வந்து படுக்கைக்கு அழைத்திருக்கிறார். அதாவது வந்து தன்னோடு இருக்கிறதுக்கு அழைத்திருக்கிறாரு. இதனால குறிப்பிட்ட பெண் வந்து அந்த மனவிரக்தி காரணமாக இறந்திருக்கிறாங்க. அவர் அந்த செய்தி வந்து பரவி இருக்கிறது. இதோடு இன்னொரு செய்தியும் வந்து உடனடியாகவே ப பரவி இருக்கிறது. இது எங்கே அப்படின்னு சொன்னா ஆஹ் கிளிநொச்சி பகுதியில் வந்து இடம்பெற்ற இன்னொரு விஷயம் வந்து பரவி இருக்கிறது. ஏ முப்பத்தி நாலு பரந்தன் முல்லைத்தீவு விடுதியில வந்து முதலாம் கட்டை எனப்படும் இடத்துல வந்து பத்தொன்பதாம் ஒழுக்கை ஒழுங்கையில் உள்ள சிறுவர் முன்பள்ளி அதுக்கு அருகாமையில் ஒன்றுல வந்து பதினைஞ்சு வயது சிறுமியை வந்து பாலிய தொழில் ஈடுபடுத்திய குற்றத்தின் அடிப்படையில் பெண் மற்றும் வீடு வாடகைக்கு வழங்கிய வீட்டு உரிமையாளர் இருவருமே வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. குறித்த பாலியல் தொழில் நடத்தி வந்த பெண் ஏற்கனவே சில வருடங்களுக்கு முன்னர் கிளிநொச்சி மலையாள மலையாளபுரத்துல வந்து இயங்கி போலீசார் கைது செய்யப்பட்டு விபச்சார விடுதியினை பாலியல் தொழிலாளி உடைய பார்ட்னர் எனவும் வந்து கூறப்படுகிறது. குறித்த பெண் சில பெண்களை அழைத்து வாடகை வீட்டில் சில மாதங்களாக வைத்து பணத்துக்காக விபச்சார விடுதி நடத்தி வந்துள்ளார் எனவும் இதற்கு வந்து ஒரு டீலர் ஒருவரும் வந்து பகுதியில் இருந்துள்ளார் எனவும் சொல்லப்படுகிறது. பதினைஞ்சு வயது சிறுமிக்கு வந்து பத்தாயிரம் ரூபாவாகவும் இருபது வயது சிறுமிக்கு ஏழாயிரம் ரூபாவும் குறிப்பிட்ட பெண் வந்து பேரம் பேசியதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து குறிப்பிட்ட அந்த பெண் பெண் மீது போலீசார் வந்து குறிப்பிட்ட பெண் அந்த குறிப்பிட்ட பெண்ணிடம் வந்து ஒரு பெண்ணை வந்து பாலியல் தொழிலுக்கு அழைப்பது போல போலீசார் தொடர்பு கொண்டு அதுக்கப்புறமாக பெண்ணை வந்து கைது செய்திருக்கிறாங்க. பெற்றோர்களை தயவு செய்து கவனமாக இருங்க. இந்த பெண்கள் பெண்களை பெற்ற பெற்றோர்கள் மிக அவதானமாக இருங்க. யாழ்ப்பாணத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஏற்கனவே நேற்றைக்கு தான் அஹ், பல்கலைக்கழகத்தினுடைய பீடாதிபதி சொல்லியிருந்தார், அஹ், பேராசிரியர்கள் வந்து அஹ், பாலியல் அஹ், சம்பந்தமான குறுந்தகவல் அனுப்புகிறார்கள்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து வேலைக்கு போன இடத்துல வந்து அங்கே ஒரு பெண் சாகிறார். அதுக்கப்புறம் வந்து பதினைஞ்சு வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம், இப்படியாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. தயவு செய்து அங்கே இருக்கின்ற எங்களுடைய பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகளை தயவு செய்து அஹ், பாதுகாப்பாக வச்சிருங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த பதினைஞ்சு வயது சிறுமியை வந்து அறைக்குள் அழைத்து செல்வதற்கு அஹ், குறிப்பிட்ட அந்த பாலியல் பெண்மணி அனுபவித்ததன் காரணமாக இவரை கைது செய்திருக்கிறாங்க. உண்மையில வந்து நல்ல ஒரு விஷயம் போலீசார் கைது செய்தது. ஆனால் அங்கே லஞ்சம் வாங்காமல் குறிப்பிட்ட பெண்ணுக்கோ அல்லது குறிப்பிட்ட அந்த குழந்தைக்கு வந்து நீதி கிடைக்குமா அப்படின்றது வந்து நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கிறது. அது மட்டுமல்ல, இவ்வாறான விஷயங்களை வந்து அங்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியாதா இல்லையா, அல்லது அவர்களும் தெரிந்தும் அவர்களும் வந்து இதுக்கு சம்மதம் கொடுக்கிறார்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய சம்மதம் அஹ், இல்லாமல் அல்லது அவர்கள் வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தால் அல்லது உடனடியாக போலீசாரை தொடர்பு கொண்டு சொல்லி இவர்களை வந்து கைது செய்ய நடவடிக்கை எடுத்திருக்கலாம். ஆனால் இவ்வாறான விஷயங்கள் வந்து த உண்மையில வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குன்னு சொன்னால், ஆஹ், ஒரு காலத்துல ரெண்டாயிரத்துக்கு ஒன்பதுக்கு முற்பட்ட காலப்பகுதியில அங்கே வந்து ஒரு பெண் எடுக்கிறதுக்கு எந்த ஒரு மாவட்டத்திலும் இருக்கின்ற ஒவ்வொரு ஆஹ், ஆணை பெற்ற பெற்றோரும் விரும்புவார்கள். அஹ், கிளிநொச்சி மாவட்டத்திலோ அல்லது வன்னி பிரதேசத்தில் வந்து ஒரு பெண் எடுக்கின்ற பொழுது அவ்வளவு ஒழுக்கமான ஒரு பெண்ணாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலம் மாறிவிட்டது, எல்லாம் தலைகீழாக இருக்கிறது. தயவு செய்து அங்கே இருக்கின்ற பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகளை கவனமாக பாருங்கள். கையில கைபேசி கொடுத்து விட்டு அவர்களை வந்து நீங்கள் நவநாகரிக உலகத்தில் வந்து அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை சீரழிகிறது. கவனமாக இருங்கள். இனி வருகின்ற காலங்களில் வந்து உங்களுடைய பிள்ளைகள் ஏதாவது ப- பிரச்சனைகள் அல்லது இவ்வாறான பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அதுக்கு நீங்களே முழுத்தும் முழுத்தும் பொறுப்பாகுவீர்கள். அதே மாதிரி நீங்கள் தான் அதுக்கான காரண கர்த்தாவாகவும் ஆவீர்களாகவே. பெற்றோர்களாகிய நீங்கள்தான் முழுத்துக்கும் உங்க உங்களோட பிள்ளைகளால் வருகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கு நீங்களே பொறுப்பாளிகள் ஆவீர்கள் சொல்லிக்கொண்டு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.